வணக்கம்.
அழகிய அரச மரத்து அடியில் வீற்றிருக்கும் விநாயகப் பெருமான்.
கிராமங்களின் அழகு. ஊர் எல்லையில் ஆ அரச மரம், அருமையான பெரிய அரச மரம்.
அப்படியே திருப்பினால் அழகிய தெப்ப குளம் நீர் நிறைந்து காணப்படுகிறது.
அருகில் ஒரு நீர்த்தேக்கம், தெப்ப குளம். அந்த குளத்தில் ஊர் இளைஞர்கள், சிறுவர்கள் குதித்து விளையாடி சுகத்தை அனுபவிப்பார்கள்.
இந்த தெப்ப குளம்.
அந்த அரச மரத்தின் அடியில் வீற்றிருக்கும் விநாயகப் பெருமான் ராஜ அலங்காரத்தில் காட்சி தருகிறார். இந்த குளத்திலிருந்து பெண்கள் நீரை குடங்களில் எடுத்து வந்து இந்த விநாயகருக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவதன் மூலம் அவர்களின் குழந்தை அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது. இது கிராமங்களில் உள்ள நல்ல பழக்கம். இதோ சூரிய பகவான் தனது இறங்கு முகத்தை காட்டுகிறார். நான் மறையும் போதும் அழகாகவே தோன்றுவேன் என்று இந்த நீர்த்தேக்கத்தில் சூரிய பகவானின் பிரதிபலிப்புகள் மிக அருமையாக விழுகின்றன. இதோ பறவைகளின் சரணாலயம் போன்று அந்த குளத்தின் நடுவிலே அமைந்திருக்கும் ஒரு மணி மண்டபம். அந்த மண்டபத்தில் புறாக்கள், மாட புறாக்கள் அழகாக சிறகடித்து பறந்து விளையாடி கொண்டிருக்கின்றன. அவைகள் போடும் எச்சங்களை இந்த குளத்தில் உள்ள மீன்கள் சாப்பிட்டு தனது மாலை நேர உணவை முடித்து கொள்கின்றன, டிஃபன் சாப்பிடுகின்றன. இதோ அழகு சூழ்ந்த கிராமத்து தெப்பக்குளம். குளத்தின் கரையிலே தென்னை மரங்களும் அழகிய மரங்களும் அமைந்திருக்கின்றன. இதோ புறாக்கள் இங்கும் அங்கும் பறந்து சந்தோஷமாக விளையாண்டு கொண்டிருக்கின்றன. இந்த காட்சிகள் கிராமங்களில் மட்டுமே பார்க்க முடியும். நகரங்களில் இதை பார்ப்பதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவாகவே இருக்கும். அப்படியே இருந்தாலும் அங்கு இரைச்சல் சப்தம், அதுவும் நகரங்களில் சுற்றி வலைகள் அமைத்து அருகில் ஆட்கள் செல்ல முடியாத வகையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்திருப்பார்கள். ஆனால் கிராமங்களில் எந்த ஒரு பயமும் கிடையாது. இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனுக்கும் நீச்சல் தெரியும். ஆகையால் எந்த ஒரு கிராமத்து மனிதனும் பயப்படுவதே இல்லை. இந்த குளத்தில் குதித்து நீராடி சந்தோஷமாக அனுபவிப்பார்கள். இதையெல்லாம் நகரங்களில் ஸ்விம்மிங் பூல் என்று கூறி அங்கு மட்டுமே நீங்கள் விளையாட முடியும். இது போன்ற பெரிய தெப்பங்களில் விளையாடுவதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இதோ மீன்கள் விளையாடுகின்றன. புறாக்கள் போட்ட எச்சத்தை அவைகள் சாப்பிட்டு ஒரு சந்தோஷமாக கூடி விளையாடுகின்றன. இதுதான் ஒரு உணவு சுழற்சியோ என்று நினைக்க தோன்றுகிறது நமக்கு.
நம்ம பேசிய விஷயத்தில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் எழும், அது எப்படி இந்த பிள்ளையாருக்கு தண்ணி எடுத்து ஊற்றுனா குழந்தை பிறக்கும் அப்படின்னு. உண்மையிலேயே எங்கள் பாட்டி சொன்ன ஒரு விஷயம். எங்களோட உறவினர் பெண் ஒருவருக்கு குழந்தை இல்லைங்க. அவங்க திருமணமாகி ரெண்டு வருஷம் ஆச்சு. அப்போ அங்கே எங்கள் பாட்டி சொல்லியிருக்கிறாங்க, நீ வந்து இந்த தெப்ப குளத்துலேருந்து தண்ணி எடுத்து இந்த அரச மரத்து பிள்ளையாருக்கு ஊற்று, உனக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு நம்பிக்கையோடு அந்த பொண்ணு காலையில் ஒரு அஞ்சரைக்கு அங்கே போய் அந்த தெப்ப குளத்துல தண்ணியை மோந்துட்டு வந்து இந்த விநாயகருக்கு டெய்லி ஒரு பதினஞ்சு குடம் ஊற்றுவாங்களாம். அப்படி ஊற்றி அந்த மரத்தை சுற்றி அவங்க கும்பிடும்போது ஒரு ஆறு மாசத்துல அவங்க வந்து கருவுட்டுறாங்கங்க. அப்போ இந்த விஷயத்தின் மூலம் நான் தாத்தாட்ட கேட்டேன், எப்படி தாத்தா இது பாட்டி சொல்லுதே இந்த கதைன்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், காலையில் வந்து இந்த அரச மரம் ஆக்சிஜனை ஃபுல்லாக கீழே நிரப்பி வச்சுருக்குமா. அப்போ அந்த சுத்தமான ஆக்சிஜனை நம்ம சுவாசிச்சுக்கிட்டே குனிஞ்சி நிமிர்ந்து நடந்து இந்த பணியை செய்யும்போது ஆகையா இந்த மாதிரி நம்ம உடலுக்குள்ளே சில மாற்றங்கள் ஏற்படுமா. அதுதான் பாசிட்டிவான மாற்றம், நேர்மறையான விஷயங்கள் நமக்கு நடக்கும். அப்படி தாண்டா பேராண்டி இந்த பண்ண விஷயம் நடந்திருக்கு. அவள் உடம்புக்குள்ளே இருந்த சின்ன பிரச்சனை, அவள் குனிஞ்சு நிமிர்ந்து காலையில் அந்த சுத்தமான ஆக்சிஜனை சுவாசிச்சுக்கிட்டு அந்த ஒரு தன் மனநிலையை ஒருநிலைப்படுத்தி விநாயகருக்கு ஊற்றுனா குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையோடு அவள் செஞ்சதால் அவளுக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்குதுடா. இது வந்து நம்ம பாட்டி சொல்லலை, அந்த காலத்தில் இருந்தே நம்ம தமிழர்கள் ஒரு விஷயத்தை வந்து அறிவுபூர்வமாக விஞ்ஞானபூர்வமாக இப்படி சொல்லி வச்சுருக்காங்க. ஏன்னா ஒரு அரச மரம் வந்து ஆக்சிஜனை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு மரம், அரச மரம், ஆலமரம், இதெல்லாம் நம்ம நாட்டு மரங்கள். ஆகையால் தான் அது பக்கத்தில் போய் பிள்ளையாரை வச்சு நீ இதுக்கு தண்ணி ஊற்று, வெறும் மரத்துக்கு ஊற்றுனா ஊற்ற மாட்டாங்க, விநாயகருக்கு ஊற்றுனா ஊற்றுவாங்க. அப்படி தாண்டா பேராண்டி இது அப்படின்னு அவர் சொல்லவும், கிராமத்து வாழ்க்கை எவ்வளவு அழகான வாழ்க்கை அப்படின்னு நம்மளாலேயே ஒரு சந்தோஷப்பட முடிஞ்சது. இந்த விஷயத்தை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும்ல. ஏன்னா இதை இன்னைக்கு எல்லாருமே மருத்துவமனையை தேடி போயிடுறாங்க. குழந்தை இல்லை, கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. குழந்தை இல்லைங்க. எத்தனை வருஷம் ஆகுது? ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. அப்போ நீங்கள் போங்க, நாங்கள் பெஸ்ட்டான டாக்டர் இருக்கிறாரு, மதுரைக்கு போங்க, திருச்சிக்கு போங்க, சென்னைக்கு போங்கங்கிறாங்க. ஆனால் ஒரு மனுஷனாவது இந்த குளத்துல தண்ணியை மோந்து அந்த அரச மரத்தை பிள்ளையாருக்கு ஊற்று அப்படின்னு சொல்கிறாங்களா? சொல்கிறது இல்லைங்க. எல்லாமே செயற்கையை நோக்கி நம்ம நகர்ந்துட்டோம், இயற்கையை மறந்துட்டோம். எங்கள் கிராமத்துக்கு வாங்க, உங்களுக்கு இயற்கையை, இயற்கைனா என்ன, அதை எப்படி நாங்கள்லாம் க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோங்கிறத காட்டுறோம். நன்றி, வணக்கம்.